உன் பாப்புலாரிட்டிக்காக நீ வந்து ஒருத்தவங்களையும் கூட்டிகிட்டு வர, எத்தனை பேர் வந்திருக்க, யாரை வேணா இரு, டிக்கெட் ஆறு கூடு அப்படிலாம் சொல்லி பேசும்போது நான் அப்படி பேசாதீங்க, நான் பைத்தியக்காரன் நான் சொன்னது சொல்லு அப்படி சொன்னதுக்கு உடனே ஓனர் வந்து உன் பிள்ளையை கூப்பிட்டு போய்க்கோனாரு. நான் எப்பவுமே என்ன பிரச்சனைனாலும் கூப்பிடு சொல்லுன்னு சொன்னவர் இன்னைக்கு வந்து எனக்கு அகேன்ஸ்டாக பேசினாரு. ரொம்ப சங்கடமாக இருந்தது.
தமிழகமெங்கும் கிளைகளை கொண்ட Annamal Institutes of Hotel Management and Hospital Management admissions நடைபெறுகிறது.
காலையில் பார்த்தீங்கன்னா கனிமொழி மேம் வந்திருந்தாங்க வண்டிக்கு. காலையில் எட்டு மணிக்கு வரேன்னு சொன்னாங்க. எட்டரை மணிக்கு வந்திருந்தாங்க. அவங்கள பார்த்துட்டு போகலாம், என்னை பார்த்துட்டு போகிறதுக்கு அவங்க வந்திருந்தாங்க. போயிட்டு இருக்கும்போது வண்டியில் டிக்கெட் வாங்கிட்டு தான் வண்டியில் வந்திருந்தாங்க. எங்கள் வண்டியில் லேடி கண்டக்டர் ஒருத்தவங்க போட்டிருக்காங்க, மூணு நாளாக ஓடிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப ஹர்ட் பண்ணுற மாதிரி அவங்க கிட்ட பேசினாங்க. அப்படி பேசாதீங்க, கீழே அப்பா இருக்காரு, இல்லை கண்டக்டர் இருக்காங்க, அவங்க பேசிக்குவாங்கன்னு சொன்னால் கேட்கல. ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டாங்க. சங்கடமாக இருக்குன்னு சொல்லிட்டு காந்திபுரத்தில் கொண்டு போய் வண்டி நிறுத்திட்டு ஆஃபீஸ்க்கு போய் சொல்லலான்ட்டு போனேன். போனப்போ ஓனர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசல. அவர் நான் சொல்கிறேன் இந்த மாதிரி அவங்கள ஹர்ட் பண்ணி பேசிட்டாங்க அப்படி சொன்னதுக்கு முதல்ல வந்து ஆமாம் தப்புன்னாரு. ரெண்டாவது எடுத்தோடனே என்னன்னாரு, உன் பாப்புலாரிட்டிக்காக நீ வந்து ஒருத்தவங்களையும் கூட்டிகிட்டு வர, அதுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, எங்களுக்கு வந்து நீங்கள் கனிமொழி மேம் வண்டிக்கு வர விஷயமே தெரியாதுன்றாங்க. ஆனால் வந்து இவங்க இருபத்தி மூணாந்தேதி வராங்க அப்படிங்கிறத நான் முன்னாடியே மேனேஜர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். மேனேஜரும் தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க அவங்கக்கிட்ட. திரும்ப நான் திரும்ப திரும்ப தான் கேட்டுட்ருக்கேன். நான் உங்ககிட்ட காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டில் வச்சு சொன்னல சொன்னலைங்கிற இல்லை சொல்லலைன்ட்டாங்க. உடனே அப்பா சொன்னார், அப்பா வந்து அவங்க மேனேஜர்கிட்ட பேசியிருந்தாங்க. இப்போ கேட்டார். அப்போ நான் கோவத்தில் ஒரு வார்த்தையை விட்டார், நான் பைத்தியக்காரன் நான் சொன்னது சொல்லு அப்படி சொன்னதுக்கு உடனே ஓனர் வந்து உன் பிள்ளையை கூப்பிட்டு போய்க்கோனாரு. சரி நான் இறங்கிக்கிறேன் அவ்வளோதான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அவ்வளோதான்.
என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
காரணம் அதுதான், நான் டிக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தாங்கன்னா வந்து நான் முன்னாடி இடம் கொடுத்தேன், அவங்க முன்னாடி உட்காந்துருந்தாங்க. மேம் வந்துட்டு இந்த லேடி வந்து ரொம்ப ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசிகிட்டு இருந்துச்சு. எத்தனை பேர் வந்திருக்கா, யாரை வேணா இரு, டிக்கெட் ஆறு கூடு அப்படிலாம் சொல்லி பேசும்போது நான் அப்படி பேசாதீங்க, என்னதான் இருந்தாலும் அவங்க ஒரு ஒரு இடத்துல இருக்காங்க, நம்ம மரியாதை கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும்னு தான் சொன்னேன். உடனே வந்து அவங்க என்ன பண்ணாங்க, அது கேட்கவே இல்லை. அவங்க பிஏ எடுத்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு இந்த லேடி போயிடுச்சு. நான் ஒரு மாதிரி உறுத்துதலாகவே இருக்கே சொல்லிட்டு ஆஃபீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு போகும்போது சம்மந்தமே இல்லாமல் நான் பாப்புலாரிட்டி தேடுறதுக்காக பஸ்ஸுக்கு எல்லாத்தையும் வர வச்சிட்ருக்கேன் அப்படியெல்லாம் பேசி அவர் சங்கடப்படுத்தினாரு. அப்பாவுக்கு கோவம் வந்து அப்போ சொன்ன விஷயத்த சொல்லவே இல்லைன்னு சொல்கிறாங்க மேனேஜர் சொல்கிறாங்க. சரி ஓனர்கிட்ட நான் சொல்லலை, மேனேஜர்கிட்ட சொல்லியிருந்தேன் சொல்லவே இல்லை அப்படின்னாங்க. சரி அப்படி சொல்லிட்டு அப்பா டக்குன்னு கோவத்தில் டக்குன்னு கேட்டார், நான் பைத்தியக்காரனா சொன்னது அப்படின்னு. உடனே உன் பிள்ளைய கூப்பிட்டு போய்க்கோ, நான்லாம் அப்படி இப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. பைத்தியக்காரன் என்ன என்கிட்ட இருந்தாலும் நீ இப்படி பேசாத, நான் அப்படி நான் ஓனர் அது இதுன்னு கத்திட்டு இருந்தாரு. நாங்கள் பக்கத்தில்
இந்த டிக்கெட் சூப்பர்வைசராக ஒருத்தர் காலைல சொன்னீங்களா, அந்த மேடம் ரொம்ப ரொம்ப நாளாக இருக்காங்களா? இன்னைக்கு இப்போ இன்னைக்கு தான் வந்து
சென்டர்ல
இல்லை, மூணு மூணு நாளாக தான் வந்துட்டு இருக்காங்க. மூணு நாளான்னு கூட தெரியல. என் டியூட்டியில் ஃபஸ்ட் வந்தாங்க, ரெண்டாவது நாள் வந்தாங்களா தெரியல. இன்றைக்கி வந்திருந்தாங்க. காலையிலேயே சொல்லிட்டோம் இப்படி வராங்க, யாரையும் ஹர்ட் பண்ணிடாதீங்க, ஏன்னா நம்ம வண்டிக்கு வராங்க, நம்ம தான் இது பண்ணணும். நாங்கள் இப்பயும் நம்ம வண்டி நம்ம வண்டி தான் இருக்கோம். அவர் எடுத்தோடனே நீங்கள் பாப்புலாரிட்டிக்காக எல்லாத்தையும் வர வைக்கிறீங்கிற, நான் என்னமோ ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் இங்கே வாங்க வாங்கன்னு சொன்ன மாதிரி பேசினார். ரொம்ப ஹர்ட் ஆச்சு. நான் இறங்கிக்கிறோம் சொல்லிட்டு இருந்தேன். உடனே அவர் உன் பிள்ளைய கூட்டிகிட்டு போனார். எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு நான் வந்தேன்.
கட்சி பாகுபாடு பார்க்குறாங்க.
போனவங்களா?
எனக்கு அதெல்லாம் தெரியல. நான் எப்பவுமே என்ன பிரச்சனைனாலும் கூப்பிடு சொல்லுன்னு சொன்னவர் இன்னைக்கு வந்து எனக்கு அகேன்ஸ்டாக பேசினாரு. ரொம்ப சங்கடமாக இருந்தது.
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
பொறுமையாகவே பேச கிடையாது, ரொம்ப ஹர்ட் பண்ணுற மாதிரி இருந்தது. அங்கேருந்து இறங்கி நான் பாட்டில் நடந்து வந்துட்டேன், எதுவுமே பேசல. ஆனால் சொன்ன விஷயத்த சொல்லவே இல்லை சொல்லவே இல்லை, திருப்பி திருப்பி அதையே சொல்கிறாங்க. அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாங்க, எப்படி வருவாங்க சொல்லுங்கள்?
இப்போ வேலையை விட்டே போக சொல்லிட்டாங்க.
உன் பிள்ளைய கூட்டிகிட்டு போனால் அதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்கள்? அப்படி எங்கள் அப்பா அந்த இடத்துல அசிங்கப்பட்டுட்டு நான் அசிங்கப்பட்டு அங்கே இருக்க வேணாம் வான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டாரு.
பர்டிகுலராக இந்த லீடர்ஸ் வந்தால் தான் இந்த மாதிரி ஏதாச்சும் சொல்லி திட்டினாங்க.
இல்லை, கடந்த முறை பாஜக சேர்ந்தவங்க வந்தாங்க, vanathi srinivasan
அப்படியெல்லாம் சொல்லலைண்ணா. இல்லை இல்லை
வானதி மேடம் வந்தபோது நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு உங்களுக்கு.
மேடம்.
நான் இருந்தது அவங்க வந்து சொல்லாமல் வந்தாங்க, இவங்க வந்து சொல்லிட்டு வந்தாங்க. நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். மேனேஜர் வந்து இப்போ இல்லவே இல்லைன்ட்டாங்க. அதனால தான் ரகுண்ணா ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தவங்களை ஒர்க் விட்டு நிறுத்திட்டாங்க, அவங்களையும் ஏதோ இஷ்யூனால நிறுத்திட்டாங்க. நான் ஆனாலும் அவ சொல்லிடுவேன், கூப்பிட்டு என்ன நடக்குதோ சொல்லியிருந்தேன், கூப்பிட்டு சொல்லிருங்கன்னு சொல்லிட்டு வேலை விட்டு நின்னவங்க கிட்டே நீ கான்டாக்டில் இருந்தால் அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் வந்து ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே தான் சொல்லியிருந்தேன், அவங்க வந்து சொல்லவே இல்லை அப்படின்ட்டாங்க. விட்டுட்டு
சம்பளம்லாம் இப்போ கொடுக்க வேண்டியது இருக்கா இல்லை?
இல்லை, நான் இன்றைக்கி ரெண்டு சிங்கிள் ஓட்டினேன். ரொம்ப ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டாங்க. வண்டி கொண்டு காந்திபுரத்தில் நிறுத்திட்டு அவரை பார்க்க போனேன். எனக்கு ஓட்டின காசு கூட எனக்கு வேண்டாம். பாப்புலாரிட்டி தேடுறதுக்காக நான் பஸ் ஓட்டுறேங்கிறாங்க. காலையில் அஞ்சு மணிலேருந்து நைட் பதினொன்றரை மணி வரைக்கும் ஓட்டிகிட்டு இருக்கேன். மனசாட்சியே இல்லாமல் பாப்புலாரிட்டிக்காக வரேங்கிறாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் பாப்புலாரிட்டி தேடணும்னு எனக்கு அவசியமே இல்லை. ஒரே நாளில் நான் இறங்கியிருக்கலாமே. பாப்புலாரிட்டினா என்னை ப்ரெஸ் தலைக்கு மேலே தூக்கி வச்சுது அன்றைக்கி பொண்ணு ஓட்டுதுன்னு சொல்லிட்டு. அப்போ அன்றைக்கே நான் இறங்கி போயிருக்கலாமே. ஒன் இயர் நான் இதே இதில் கம்ப்ளீட் பண் கம்ப்ளீட் பண்ணி வருவேன். இதே ஒரு அண்ணா கிட்ட நான் சொன்னேன், அண்ணா ஒன் இயர் நான் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் அதை நான் எடுத்து போடுவேண்ணா அப்படின்னு. நீங்கள் கண்டிப்பாக நல்லா பண்ணுங்கன்ட்டு போனாங்க. அதுக்குள்ளே இவ்வளோ இஷ்யூ வரும்னுலாம் தெரியவே தெரியாது.
நீங்கள் அரசுக்கு தான் கோரிக்கை வைக்கிறீங்களா?
ரொம்ப ஹெல்ப் பண்ண இல்லைண்ணா ஒன்று டிரைவரோட நிலமை இதுதாங்கிறது ஒரு இடத்துல குத்திகிட்டே இருக்குது.
இப்போ அரசு பேருந்து
இன்னை எல்லாரும் இப்படி தானே, அவங்க வண்டி அவங்களோட இது. இன்னைக்கு இறங்கி போனால் இறங்கி நாங்கள் வரதானே முடியும், வேறு என்ன பண்ண முடியும்? ஆசைக்கு மூணு மாதம் வண்டி ஓட்டியிருக்கேன், அவ்வளோதான், வேற என்ன.
காலையில் நீங்கள் சொல்கிறப்போ அந்த நடத்துனர் மது போதையில் இருந்தாருன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த உங்கள் பேருந்தில்?
அண்ணா அது கன்ஃபார்மாக தெரியலண்ணா. நான் காலையிலேருந்து சீட்டில் தான் இருக்கேன். வேணாண்ணா, அதை அப்படியே விட்டுருங்க. அவங்க எங்கள் வண்டி கண்டக்டரே கிடையாது.
இல்லை, அப்போ கண்டக்டர் இல்லாமல் பஸ்ஸுக்குள்ளே அப்படி வராங்களா? அந்த மாதிரி வராங்களா?
இல்லை வேறு வண்டியிலேருந்து வருவாங்க, வந்துட்டு போயிடுவாங்க. அவங்கள நம்ம இல்லை ஹர்ட் பண்ண ஹர்ட் பண்ணாங்கன்னு சொல்லி நானே பார்த்தேன்.
ஆனால் ஆனால் அவங்க முன்னாடி இருந்து லேடிஸ் இருக்கிற இடத்துல அவங்க நின்றுட்டு இருந்தாங்க.
ஆனால் நம்ம எதுவும் பேச முடியாது. என்ன நான் என்ன பேச முடியும்?
சரி, ஓகே.
ஷர்மிளாவோட அப்பாங்க.
ஷர்மிளாவின் தந்தை செய்தியாளர்.
சென்டர்ல பார்த்து
அதாவதுங்க, இன்றைக்கி காலையில் Kanimozhi மேடம் வந்திருந்தாங்க எம்பி பஸ்ஸில். அவங்க வந்திருந்தப்போ ஒரு லேடி கண்டக்டர் வந்து அவங்களோட டிக்கெட் கேட்டாங்க. அதனால என் பொண்ணு சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்கள் அவங்க டிக்கெட் கேட்காதீங்க, அவங்க ஆல்ரெடி எடுத்துட்டாங்கன்னு. அந்த அம்மாவுக்கு தெரியுமோ தெரியாதா தெரியல. அவங்க போய் டிக்கெட் கேட்டாங்க. அப்புறம் அதனால் வந்து அவங்க டிக்கெட் எடுத்து சோமனூர் போய் இறக்கு தான், காந்திபுரத்தில் எடுத்து சோமனூர் போய் இறக்கு தான் அவங்க டிக்கெட் எடுத்தாங்க. அப்போ அவங்க வந்து பீளமேட்லேயே வந்து அவங்க இறங்கிட்டாங்க. சரி, பட் அது முடிஞ்சு போன விஷயம். திரும்ப என் பொண்ணு வந்து அவங்ககிட்ட விவாதம் பண்ணாங்க, நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒரு எம்பி கிட்ட டிக்கெட் கேட்கலாமா, அவங்க வந்து எடுத்து தானே ஏறினாங்க, ஏன் தேவையில்லாம பண்ணுறீங்கன்னு. சரின்னு இவங்க ரெண்டுத்துக்கு அந்த கண்டக்டர் லேடிக்கும் என் பொண்ணுக்கு விவாதம். சரின்னு பஸ்ஸு கொண்டு போய் அங்கே நிறுத்திட்டு விவி ஓனர் போய் நாங்கள் ஆஃபீஸில் பார்த்தோம். என் பொண்ணு சொன்னால், நான் ரிலீவர் ஆகிக்கிறேங்க, இந்த மாதிரி வந்து அவங்க லேடி கண்டக்டர் வந்து ஒரு மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், சார் அதாவது இன்ஃபார்ம் வந்து மேடம் வர்றாங்கன்னு ரெண்டு மேனேஜருக்கு நான் தகவல் கொடுத்துருந்தேன். அவர் அவர் ஒருத்தர் வந்து ஆர்டிஆர்ங்கிறது நான் சொல்லவே இல்லைன்னு என்கிட்ட சாதிச்சாருங்க. அப்போ நான் கேட்டேன், ஏன் சார் என்னோடய வயசுக்கு நான் பொய் சொல்லுவேனா, நான் என்ன பைத்தியக்காரனான்னு கேட்டதுக்கு அவர் சொன்னார், பிள்ளை கூட்டி நீ கிளம்புங்க மேலே வெளியே அப்படிங்கிறாருங்க. எனக்கு அதான் ரொம்ப மன வேதனைக்கு ஆகி போச்சுங்க. இவ்வளோ காலம் நம்ம அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் வந்து எங்களுடைய பாப்புலாரிட்டிக்காக வந்து நாங்கள் ஒருத்தரையும் வந்து நாங்கள் பப்ளிசிட்டியாக இருக்கா அவங்களையெல்லாம் கூப்பிட்டு நாங்கள் வண்டி ஓட்டுற மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு கரெக்டான ரெஸ்பான்ஸ் இல்லைங்க. அதான் மனம் ரொம்ப உளைச்சல் ஆகி போச்சு. பிள்ளைக்குட்டி நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொன்னால் அது என்ன சார் அர்த்தம்? ஒரு மரியாதை இல்லைங்கிறது இல்லைங்க.
தமிழகமெங்கும் கிளைகளை கொண்ட Annamal Institutes of Hotel Management and Hospital Management admissions நடைபெறுகிறது.